வணக்கம். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நிகழ்வுகளை உங்கள் வரவேற்பறைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டிக்கு உங்களை வரவேற்பது நான் வினிதா ராஜா. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நவராத்திரியை ஒட்டி உடுமலையில் கொலு பொம்மைகள் விற்பனை அமோகம். கண்களை கவரும் பலவகை பொம்மைகள் வாங்கிச் செல்லும் மக்கள். ஆயுத பூஜையை ஒட்டி பொறி தயாரிக்கும் பணிகள் தீவிரம். பொறி உற்பத்தி முறை குறித்து விளக்கும் செய்தி தொகுப்பு. நாகையில் நெல்லுக்கு மாற்றாக செண்டுப்பூ சாகுபடி. விளைச்சல் அதிகரித்தும் விலை கிடைக்காததால் விவசாயிகள் கவலை. வேட்டங்குடி பறவைகள் சரணாலயத்தில் வழக்கத்திற்கு மாறாக செயல்படும் பறவைகள். இயற்கை பேரிடர் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அச்சம் தெரிவிக்கும் கிராம மக்கள். வேலூரில் ஆறாயிரம் மாணவ மாணவியர் பாரம்பரிய நடனம் ஆடி அசத்தல். விழிப்புணர்வை ஏற்படுத்தி உலக சாதனை படைப்பு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். நவராத்திரியை ஒட்டி உடுமலையில் கொலு பொம்மைகள் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. இந்துக்களின் பண்டிகையான நவராத்திரி விழா ஒன்பது நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி நவராத்திரி விழா தொடங்கியுள்ள நிலையில் திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் கொலு பொம்மைகள் விற்பனை அதிகரித்துள்ளது. நவராத்திரி விழாவை ஒட்டி கோயில்கள் மற்றும் வீடுகளில் ஏழு மற்றும் ஒன்பது படிக்கட்டுகள் அமைத்து சுவாமி சிலைகள் மற்றும் பலவிதமான பொம்மைகளை அடுக்கி வைத்து ஒன்பது நாட்கள் வரை வழிபாடு நடத்துவர். இதற்காக மரப்பாச்சி பொம்மைகள், சத்தியநாராயண பூஜை set, Athivaradar, Tirupati set, Ashtalakshmi set, கல்யாண செட், அம்மன் சிலைகள் என ஏராளமான பொம்மைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. எழுபது ரூபாய் முதல் ஆயிரத்து நானூறு ரூபாய் வரை பொம்மைகள் விற்பனை செய்யப்படுகின்றன. இதனை பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கிச் செல்கின்றனர்.
ஒன்பது வகையான நரசிம்மர், ராமர் டீ கடை பொம்மைகள் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொம்மைகள் விற்பனைக்கு வந்துள்ளன. பொம்மைகள் எழுபது ரூபாயிலிருந்து ஆயிரத்து முன்னூற்று தொண்ணூறு ரூபாய் வரை விற்பனைக்கு வந்துள்ளன. உடுமலை ராஜேந்திரா சாலையில் கொலு பொம்மைகள் விற்பனையாளர் கூறுகையில், நவராத்திரி விழாவை ஒட்டி கொலு பொம்மைகள் விற்பனை வந்துள்ளன. பொதுமக்கள் பார்வைக்காக படிக்கட்டுகள் அமைத்து கொலு பொம்மைகள் வைக்கப்பட்டுள்ளன என்றனர். பாபநாசத்தில் மழைநீர் வடிகால் பள்ளங்கள் மூடப்படாமல் இருப்பது பொதுமக்களை அச்சமடைய வைத்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே இருப்பாளைத்துறை, பண்டாவாரை, வழுத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த வடிகால் பணிக்காக பள்ளம் தோண்டப்பட்ட நிலையில் ஆங்காங்கே பள்ளங்கள் மூடப்படாமல் உள்ளன. இந்நிலையில் பண்டாரவாடை பேருந்து நிலையம் அருகே தோண்டப்பட்ட பள்ளத்தில் மழைக்காலத்தின் போது மண்ணரிப்பு ஏற்படும் அபாயம் நிலையில் உள்ளது. மேலும் இதன் அருகே உள்ள மும்முனை மின்சார கம்பம் சாய்ந்து கீழே விழும் நிலையில் உள்ளதால் வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் கடந்து செல்கின்றனர். எனவே மழைநீர் வடிகாலுக்காக தோண்டப்பட்ட பள்ளங்களை மூட வேண்டும் என்றும் அபாய நிலையில் உள்ள மின்கம்பத்தை சீரமைக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாகையில் நெல் சாகுபடிக்கு மாற்றாக சோதனை முறையில் செண்டுப்பூ சாகுபடியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீர் கடைமடை பகுதிக்கு சென்றடையாத நிலையில் நாகை மாவட்டத்தில் நெல் சாகுபடி முற்றிலுமாக பொய்த்து போனது. இதனால் விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் நெல்லுக்கு மாற்றாக செண்டுப்பூ சாகுபடியில் ஈடுபட தோட்டக்கலைத்துறை அறிவுறுத்தியது. அதன்படி திருக்குவளை சுற்றுவட்டார பகுதியில் சுமார் பத்து ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் செண்டுப்பூ சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். தற்பொழுது செண்டு பூக்கள் பூத்து அறுவடைக்கு தயாராக உள்ளன. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பூக்களை பறித்து அருகில் உள்ள கடைகளில் விற்பனை செய்து வருகிறார்கள். கடந்த மாதம் கிலோ எழுபது ரூபாய் வரை விலை போன நிலையில் தற்போது வெறும் இருபது ரூபாய்க்கு மட்டுமே விலை போகிறது. நல்ல விளைச்சல் இருந்தும் செண்டு பூக்களுக்கு உரிய விலை கிடைக்காததால் தோட்டக்கலைத்துறை மூலம் கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேலூரில் ஆறாயிரம் மாணவ மாணவியர் பாரம்பரிய நடனம் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி உலக சாதனை படைத்தனர். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் ஜனசிக் கலாலயம் சார்பில் உலக சாதனை நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆறாயிரம் மாணவ மாணவியர் பங்கேற்று பாரம்பரிய கலைகளான சிலம்பம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், பரதநாட்டியம் உள்ளிட்ட ஏழு வகையான கலைகளை நிகழ்த்தினர். தொடர்ந்து முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் பாரம்பரிய கலைகளுடன் போதைப்பொருள் ஒழிப்பு, குழந்தைகள் வன்கொடுமை தடுத்தல், சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மாணவர்களின் இந்த நடன நிகழ்ச்சி Noble Book of World Record உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது.
சிவகங்கை மாவட்டம் வேட்டங்குடி பறவைகள் சரணாலயத்தில் பறவைகள் அனைத்தும் வழக்கத்திற்கு மாறாக மரத்தின் உச்சியில் கூடு கட்டியிருப்பது கிராம மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. பறவைகள் உணர்த்துவது என்ன, கிராம மக்களின் அச்சத்திற்கு காரணம் என்ன, விரிவாக பார்க்கலாம்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே வேட்டங்குடி, பெரிய கொள்ளுக்குடிப்பட்டி மற்றும் சின்ன கொள்ளுக்குடிப்பட்டி ஆகிய மூன்று கண்மாய்களை சுற்றிலும் முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து அமைந்துள்ளது வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம். வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த வேட்டங்குடி பறவைகள் சரணாலயத்திற்கு ஆண்டுதோறும் செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் ஆசிய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பறவைகள் இனப்பெருக்கத்திற்காக வருகை தருகின்றன. இங்கு வரும் பறவைகள் கண்மாய்களை சுற்றிலும் உள்ள மரக்கிளைகளில் கூடுகட்டி முட்டையிட்டு குஞ்சுகளை பொரித்து இனப்பெருக்கம் செய்து பின்னர் மீண்டும் பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் தனது குஞ்சுகளுடன் தாயகத்திற்கு திரும்பி செல்கின்றன. இந்த பறவைகளின் நலன் கருதியே இப்பகுதி மக்கள் கடந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தீபாவளி, திருவிழாக்கள், திருமணம் மற்றும் இறப்பு உள்ளிட்ட எந்த நிகழ்ச்சிகளிலும் பட்டாசுகள் வெடிப்பதில்லை. இந்நிலையில் தென்மேற்கு பருவமழை கடந்த மாதங்களில் பெய்ததால் சரணாலயம் முழுவதும் பச்சை போர்வை போர்த்தியது போன்று பசுமையுடன் காணப்படுகிறது. இந்நிலையில் ஆண்டுதோறும் செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் இனப்பெருக்கத்திற்காக வரும் பறவைகள் தற்பொழுது சீசன் முன்பாகவே ஜூலை மாதம் மூன்றாவது வாரத்தில் இருந்தே வரத் தொடங்கிவிட்டன. சாம்பல் கூழைக்கடா, சின்ன சீழ்க்கை சிறகி, நீலச்சிறவி, நத்தை குத்தி, நாரை நாமக்கோழி, வெள்ளை அரிவாள் மூக்கன், குருட்டு கொக்கு, மஞ்சள் மூக்கு நாரை, உன்னிக்கொக்கு உள்ளிட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பறவைகள் முன்கூட்டியே வந்துவிட்டன. பொதுவாக மரத்தின் கிளை இடுக்குகளிலும் மறைவான இடங்களிலும் கூடுகட்டி முட்டையிடும் பறவைகள் அனைத்தும் இந்த ஆண்டு வழக்கத்திற்கு மாறாக மரங்களின் உச்சியில் கூடுகளை கட்டி முட்டையிட்டுள்ளன. அதிலும் எப்பொழுதும் ஒன்று இரண்டு முட்டைகளை மட்டுமே இடும் பறவைகள் தற்பொழுது மூன்று முதல் நான்கு முட்டைகள் வரை இட்டு அடைகாத்து வருகின்றன. பறவைகளின் முன்கூட்டிய வருகை, மரத்தின் உச்சியில் கூடு கட்டியிருப்பது மற்றும் அதிகமான முட்டைகள் இடுவது என இந்த வழக்கத்திற்கு மாறான செயல்கள் இப்பகுதி கிராம மக்களை ஒருவித கவலையில் ஆழ்த்தியுள்ளது. காரணம், பொதுவாக பறவைகளின் இந்த மாற்றங்கள் இயற்கை சீற்றங்களின் முன்னறிவிப்பாக இருக்கும் என்பது இந்த கிராம மக்களின் கணிப்பாக உள்ளது.
எனவே தமிழ்நாடு அரசு தகுந்த முறையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விவசாயிகளுக்கு உரிய ஆலோசனை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மழை, வெள்ளம், பூமி அதிர்ச்சி, நிலச்சரிவு போன்ற இயற்கை சீற்றங்களை மனிதர்களை விட பறவைகள், விலங்குகள் எளிதில் கணித்து விடுகின்றன.
இந்த மாதிரியே வந்து இனப்பெருக்கம் பண்ணுச்சுன்னா வந்து வழக்கத்துக்கு மாறாக வந்து மழை வந்து அதிகமாக பொழியும், வெள்ளம் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்க போனால் இந்த காலதாமதமாகி மழை பெஞ்சாலும் வந்து அதிகமான வெள்ளம் வரும் என எங்களுக்கு இது தோன்றுகிறது. அதனால் தமிழ்நா மத்திய அரசும் மாநில அரசும் வனத்துறையும் வேளாண்மைத்துறையும் இணைந்து இந்த பறவைகள் சரணாலயத்துக்கு பக்கத்தில் உள்ள அனைத்து கிராம விவசாயிகளும் பயனடையுமாறு பயனடையும் விதத்தில் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்க வேண்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு முன்பு தற் கேரளா மாநிலத்தில் வயநாட்டில் நடந்த வெள்ளப்பெருக்கின் போது அனைத்து விலங்கினமும் அந்த வெ வெள்ளப்பெருக்கு நடைபெற போ போகிறது என தெரிஞ்சு இடம்பெயர்ந்து சென்று விட்டது. அதுபோல் இதுவும் வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக எங்களுக்கு தெரிகிறது.
வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் பறவைகளின் இந்த எச்சரிப்பு எதை உணர்த்துகிறது என்பதை ஆராய்ந்து விலை மதிப்பற்ற மனித உயிர்களையும் விலை பொருட்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த இயற்கை ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக சிங்கம்புணரி செய்தியாளர் குரு ரமணா.
கிருஷ்ணகிரியில் கொத்தமல்லியின் விலை கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளது. ஒரு கட்டு இரண்டு ரூபாய்க்கு விற்பனையாவதால் விவசாயிகள் மிகவும் கவலையடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் புதினா, கொத்தமல்லி கீரைகள் அதிக அளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. இங்கு அறுவடை செய்யப்படும் கொத்தமல்லி உள்ளிட்ட கீரை வகைகள் சூளகிரி தினசரி சந்தையிலிருந்து கேரளா, ஆந்திரா, கர்நாடகா என பல்வேறு மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்நிலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு வரை ஒரு கட்டு கொத்தமல்லியின் விலை நாற்பத்தைந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த சில நாட்களாக ஒரு கட்டின் விலை இரண்டு ரூபாய் முதல் நான்கு ரூபாய் வரை என கடும் வீழ்ச்சியடைந்துள்ளது. மற்ற மாவட்டங்களில் கொத்தமல்லி பயிரிடப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுவதே விலை குறைவுக்கு காரணம் என்று கூறிய விவசாயிகள் இதனால் தங்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்தனர். உதகை அருகே தோடர் பழங்குடியின மக்கள் பயன்படுத்திய சாலையை தேயிலை தோட்ட நிர்வாகம் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக பழங்குடியின மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். நீலகிரி மாவட்டம் உதகை கூடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் டி ஆர் பஜார் வீதியில் உள்ள அடர்ந்த மலை மீது கரிக்கல் மந்து பகுதி அமைந்துள்ளது. இங்கு பத்துக்கும் மேற்பட்ட தோடர் பழங்குடியின மக்கள் ஆங்கிலேயர் ஆட்சி காலம் முதல் விவசாயம் செய்து வருகின்றனர். இவர்கள் வசிக்கும் பகுதிக்கு செல்லும் பாதையில் சுமார் நூறு மீட்டர் நீளத்திற்கு பிரபல தேயிலை நிறுவனம் ஆக்கிரமித்துள்ளதாக புகார் தெரிவிக்கின்றனர். வாகனங்களை வழியில் நிறுத்திவிட்டு தங்களுக்கு வழிவிடுவதில்லை என்று கூறும் பழங்குடியின மக்கள் விளைபொருட்களை வாகனங்களில் கொண்டு செல்ல முடியவில்லை என்றும் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே ஆக்கிரமிப்பை அகற்றி சாலையை பாதுகாக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தென்காசியில் இரண்டு லட்சத்து பத்தாயிரம் பனை விதைகளை நடும் பணியினை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். தமிழகத்தின் மாநில மரமான பனை மரத்தினை பாதுகாக்கும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடி பனை விதைகளை நடும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தென்காசி மாவட்டத்தில் இரண்டு லட்சத்து பத்தாயிரம் பனை விதைகளை நட திட்டமிட்டு முதற்கட்டமாக தென்காசி நகர் பகுதியில் உள்ள குளக்கரைகளில் பனை விதைகள் நடும் பணியினை மாவட்ட ஆட்சியர் கமல்கிஷோர் தொடங்கி வைத்தார். இதில் பதநீர் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து மாவட்ட எஸ் பி எடுத்துரைத்தார். அரசு துறை அதிகாரிகள் பலரும் பங்கேற்றனர். போச்சம்பள்ளி அருகே உரிய பாதுகாப்பு இன்றி லாரிகளில் கிரானைட் கற்கள் ஏற்றிச் செல்வதால் விபத்துகள் ஏற்படுவதாக சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளி, வேலம்பட்டி, சந்தூர், குள்ளம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கான கிரானைட் தொழிற்சாலைகள் மற்றும் கிரானைட் பாலிஷ் நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த நிறுவனங்களில் வெளியேற்றப்படும் கழிவு கற்களை கொண்டு தனியார் நிறுவனங்கள் வாங்கி கழிவுநீர் தொட்டிகளை மூடும் கற்களாக விற்பனை செய்து வருகின்றனர். இதற்காக கற்கள் வாகனங்களில் ஏற்றிச் செல்லும் போது எவ்வித பாதுகாப்பு முறைகள் பின்பற்றாமல் கொண்டு செல்கின்றனர். இதனால் விபத்துகள் ஏற்படும் அபாயம் உள்ளதால் அவற்றை முறைப்படுத்த வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆயுத பூஜையை ஒட்டி பொறி தயாரிக்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ளது. பொறி தயாரிக்கும் முறை குறித்து பார்க்கலாம் இந்த சிறப்பு செய்தி தொகுப்பில்.
ஆயுத பூஜை பண்டிகை என்றதும் நினைவுக்கு வருவது பொரியும் கடலையும் தான். பொதுவாக எல்லா நாள்களிலும் பொரி தயாரிக்கப்பட்டாலும் ஆயுத பூஜை பண்டிகையின் போதுதான் அதிக அளவில் பொரி விற்பனை செய்யப்படுகிறது. சாதாரண பொருளாக நினைக்கும் இந்த பொரியில் எக்கச்சக்கமான ஊட்டச்சத்து நிறைந்துள்ளது என்பது பலருக்கும் தெரியாது. பொரியை நாள்தோறும் உணவில் சேர்த்துக் கொள்வதால் நார்ச்சத்து, இரும்புச்சத்து, vitamin B six, calcium, magnesium உள்ளிட்ட ஏராளமான சத்துக்கள் உள்ளன. மலச்சிக்கலை போக்கி செரிமானத்தை சீராக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரத்த அழுத்தத்தை சீராக்கி உடல் எடையை குறைக்கவும் செய்கிறது இந்த சாதாரண பொரி. தற்போது ஆயுத பூஜை பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே கேவிக்குப்பம் பகுதியில் பொரி தயாரிக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. பொரி தயாரிப்புக்காக மேற்கு வங்கத்தில் இருந்து அரிசியை இறக்குமதி செய்து விறகுகளில் நெருப்பு மூட்டி இயற்கை முறையில் பொரி தயாரிக்கப்படுவதால் கூடுதல் சுவையுடன் உள்ளது. மேலும் இங்கு தயாரிக்கப்படும் பொரி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதோடு சென்னை, காஞ்சிபுரம், சித்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது. தற்போது ஆயுத பூஜைக்கான ஆர்டர்கள் குவிந்து வருகின்றன.
கடந்த ஆண்டு நாற்பது படி அளவு கொண்ட ஒரு மூட்டை பொரி இருநூற்று தொண்ணூறு ரூபாய் முதல் முன்னூற்று இருபது ரூபாய் வரை விற்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டும் அதே விலைக்கு விற்கப்படுவதாகவும், ஆனால் அரிசி உள்ளிட்ட மூலப்பொருட்களின் விலை உயர்ந்துள்ளதால் தங்களுக்கு உரிய லாபம் கிடைப்பதில்லை என்றும் பொறி உற்பத்தியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நான் கேவிக்குப்பத்தில் பொறிப்பட்டறை வச்சுருக்கோம். மூணு தலைமுறையாக இதே தொழில் செஞ்சிட்ருக்கோம். ஆ நாங்கள் அரிசி ரா மெட்டீரியல் வந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து வர வச்சு இதை தொழில் செஞ்சிட்ருக்கோம். என்ன நான் வந்து சென்னை, திருவண்ணாமலை, வேலூர், குடியாத்தம் இந்த மாதிரி சப்ளை கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்கோம். என்ன போன ரா மெட்டீரியல் போன வருஷம் வந்து அதிகமாக அதிகமாக விற்கிது. பொரி முந்நூறுரூபா விற்கிது. இந்த வருஷமும் அதே ரா மெட்டீரியல் விலை ஏறிச்சு, அதே முந்நூறுரூபா தான் விற்றுட்ருக்கு. ஆனால் போதுமான வருமானம் இதில் அவ்வளோ இல்லை. ஏதோ உழைப்பு வயிற்று பொழப்புக்காக இந்த தொழில் செஞ்சிட்ருக்கோம்.
பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பொரியை பண்டிகை நாள்களில் மட்டுமின்றி அன்றாட உணவிலும் சேர்த்துக் கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமின்றி உற்பத்தியாளர்களுக்கும் நல்லது. மாலை முரசு செய்திகளுக்காக வேலூர் செய்தியாளர் பிரகாஷ்.
அடுத்து உங்கள் ஊர் நிகழ்வுகளை விரைவாக வழங்க வருகிறது உள்ளூர் எக்ஸ்பிரஸ்.
ராமநாதபுரத்தில் சேதுபதி மன்னர்களின் குலதெய்வமான ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலில் நவராத்திரி திருவிழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. ஒன்பது நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் முதல் நாளான இன்று அதிகாலை கணபதி பூஜையுடன் தொடங்கியது. ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானம் திவான் பழனிவேல் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த மாம்பட்டு கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோயிலில் ஊஞ்சல் தாலாட்டு நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து முத்துமாரியம்மனுக்கு அதிகாலை முதல் சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் மூலவர் முத்துமாரியம்மன் திருப்பதி வெங்கடாச்சலபதி அலங்காரத்திலும் உற்சவர் மகாலட்சுமி அலங்காரத்திலும் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். அலங்கரிக்கப்பட்ட முத்துமாரியம்மனை பக்தர்கள் தோளில் சுமந்தவாறு கோயிலை சுற்றி வலம் வந்து ஊஞ்சல் தாலாட்டு நடத்தினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விருத்தாச்சலம் அருகே தூய்மை பணியாளர்களுக்கு கவுன்சிலர் ஒருவர் ஒலிபெருக்கி வாங்கி கொடுத்து அசத்தியுள்ளார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகராட்சிக்குட்பட்ட பதினாறாவது வார்டு கவுன்சிலர் தீபா மாரிமுத்து என்பவர் பல்வேறு வகையில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு ஒலிபெருக்கி வாங்கி கொடுத்துள்ளார். அதில் விழிப்புணர்வு பாடலுடன் வீடு வீடாக மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரித்து பெறுகின்றனர். மக்களும் அதனை கேட்டு ஆர்வத்துடன் குப்பைகளை தரம் பிரித்து கொட்டுகின்றனர். இச்செயல் மக்கள் மத்தியில் பாராட்டை பெற்றுள்ளது.
மாவட்டங்களில் நடந்த விளையாட்டு செய்திகளை வழங்க வருகிறது விளையாட்டுக் களம். மேலூரில் நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர் பங்கேற்றனர். மதுரை மாவட்டம் மேலூரில் சிறுவர் சிறுமிகளுக்கான மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. பெண்கள் மற்றும் சிறார்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தாலுகா ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் நடைபெற்ற மின் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் ஏழு வயது முதல் பதினான்கு வயது வரை உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர் பங்கேற்றனர். அவர்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்து கிலோமீட்டர் தூரம் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. உலக இருதய தினத்தை முன்னிட்டு வேலூரில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இரண்டாம் தேதியன்று உலக இருதய தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதை முன்னிட்டு வேலூரில் உள்ள சி எம் சி மருத்துவமனை சார்பில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ஆண் பெண் என இரு பிரிவாக நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியை வேலூர் வடக்கு காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் சீனிவாசன், தெற்கு காவல் நிலைய காவலர் காண்டீபன் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு சி எம் சி மருத்துவமனை சார்பில் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
ஓகே சார், போங்க. இங்கே தாண்ணா, டோல்கேட்டு வரலண்ணா.
அம்பத்தூரில் மழலையருக்கான சைக்கிள் மற்றும் வாக்கத்தான் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அடுத்த அம்பத்தூரில் மழலையருக்கான சைக்கிள் தான் வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆண்டுதோறும் அக்டோபர் இரண்டு முதல் எட்டாம் தேதி வரை டான் உற்சவ் என்ற நிகழ்ச்சி கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் அம்பத்தூரில் யூரோ கிட்ஸ் பள்ளிக்குழும உரிமையாளர் கமல்ஹாசன் தலைமையில் சைக்கிளத்தான் வாக்கத்தான் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் விபத்தில்லா சாலை என்பதை வலியுறுத்தி ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வரை மழலையர்கள் விழிப்புணர்வு பதாதைகளுடன் சென்றனர். சின்னஞ்சிறு மழலைகள் சைக்கிள் ஓட்டியபடியும் பதாதைகளை ஏந்தி சென்றதும் காண்போரை வெகுவாக கவர்ந்தது.
திருப்பத்தூரில் கலைக்கல்லூரியில் அறுபத்தி ஏழாவது பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. திருப்பத்தூரில் அமைந்துள்ள வீர விளையாட்டு கலைக்கூடம் பாரத் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கலைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இங்கு பள்ளி மாணவியருக்கு கராத்தே, சிலம்பம் உள்ளிட்ட தற்காப்பு கலைகள் பயிற்றுவிக்கப்பட்டு வருகின்றன. இங்கு பயிற்சி பெற்று வரும் பள்ளி மாணவிகள் தேசிய மற்றும் உலகளவில் நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுகின்றனர். இந்நிலையில் கலைக்கூடத்தின் அறுபத்தி ஏழாவது பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மாணவர்களுக்கு பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டன.
Two, three, four, two, three, four, fourteen, fifteen, sixteen.